Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கான மிகப்பெரிய அப்டேட் பார்த்தீங்கன்னா கூடி சீக்கிரம் ரிலீஸ் ஆகும்ன்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ ஏகே சிக்ஸ்டி ஃபோரை பொறுத்தளவுக்கு ஒரு வெறித்தனமான சம்பவம் பண்ண போகிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் விஎல்எஸ் ஐசரி கணேஷ் தான் ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு. அதே மாதிரி ரீசெண்ட் நியூஸ் பார்த்தீங்கன்னா நிறைய போயிட்டு இருக்கு. படத்தோட அமௌண்ட் செட்டில்மெண்ட் பார்த்தீங்கன்னா இன்னும் முடியல அப்புறமெல்லாம் சொல்லப்படுது. அதாவது அட்வான்ஸ் டேரக்டர் கொடுப்பாங்கல்ல, அட்வான்ஸ் டெக்னீஷியன்ஸ் கொடுக்க அட்வான்ஸ், இந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கல. இன்னும் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மட்டும் தான் இப்போ பேசிட்டு இருக்காங்க அப்புறம் மாதிரி சொல்லப்படுது. இன்னும் பார்த்தீங்கன்னா விஎல்எஸ் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஸோ என்ன ஏன் பண்ணுறீங்க, என்ன தான் பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தெரியல. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேயோட சிஇஓனா சுரேஷ் சார் அவரும் பார்த்தீங்கன்னா போஸ்ட் போட்டார், A K sixty four announcement soon அப்படின்ற மாதிரி அவரோட பேஜில். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் அப்படின்றது கூடிய சீக்கிரம் வரும், ஒரு மிகப்பெரிய அப்டேட்டாக வரும் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துக்கிறோம். இதெல்லாத்தையும் தாண்டி படத்தோட டேரக்டர் யார், படத்தில் ஒர்க் பண்ணுற மியூசிக் டேரக்டர் யார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு கண்டிப்பாக கிளம்புது. ஏன்னா ஏகப்பட்ட டேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பேசிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தனுஷ்ன்றாங்க, மகிழ் திருமணின்றாங்க, ஆதிக் ரவிச்சந்திரன் அப்படின்றாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சரண் வேறு நம்ம ஏகேட்ட வந்து பேசிட்டு இருக்காரு. சரண்கிட்ட வந்து ஓகே சொல்லிட்டாராமா நம்ம ஏகே. ஏன்னா பார்த்தீங்கன்னா அட்டகாசம் அமர்கலம் சொல்லிட்டு ஒரு வெறித்தனமான ரெண்டு பயங்கரமான ஹிட் படத்தை கொடுத்துருந்தாரு. அதனாலே பார்த்தீங்கன்னா சரணுக்கு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காராமா. ஸோ சரணும் வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு ஃபிலிம் மேக்கர் அவர், எந்த மாதிரி ஒரு செம்மையான படத்துங்கள்லாம் கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான அப்டேட்ஸ் எல்லாம் காத்துட்டு இருக்குது ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துலேருந்து. ஸோ ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ ரேசிங்கில் இருக்காரு. ரேசிங் அப்படி முடிச்சிட்டாரு அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான அப்டேட்ஸ் எல்லாம் வரப்போகுது ஏகே ஏகேவோட அடுத்த லைன் அப்ஸை பற்றி. ஃபர்ஸ்ட் ஏகே சிக்ஸ்டி ஃபோர்லேருந்து ஒரு மேசிவான அப்டேட் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்புறமா தான் எதிர்பார்த்துக்கிறோம் ஃபேன்ஸ் எல்லாருமே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன அப்டேட்ஸ் எல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.